நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வியங்காடு சந்தி நாலு சந்தியில் நிற்கிறோம். இது கல்வியங்காடு பெட்ரோல் செட்டுக்கு முன்னுக்கு தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இந்த சந்தியில் இருந்து ஆடியபாதம் ரோட், அதாவது ஆடியபாதம் ரோடுன்னா திண்ணவேலி போகிற பக்கம் ஆடியபாதம் ரோட், ஒரு மூன்றாவது காணி ஆடியபாதம் ரோட்டுக்கரையாகவே ஒரு பரப்பு மூன்று குழிக்காணி விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த காணியை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த காணியை நீங்கள் பார்க்குறதுக்கு முதல் இந்த சேனலில் இருக்கிற வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பாருங்கள், ஆடியபாதம் ரோட்டால் இப்படி போய் வைக்க இடது கை பக்கம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சாவது காணி ரோட்டுக்கரையாக நீலத்தகரம் அடிச்சிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட முப்பத்தைந்து அடி முகப்பு, நீள் சதுர காணி. முன்னுக்கு கடை எதுவும் கட்டி போட்டு ரெண்டு கடை கட்டி போட்டு பின்னுக்கு பாதை விட்டு பின்னுக்கு வீடு அடிக்கக்கூடிய மாதிரி இப்படி நீள் சதுரம் மாதிரி தான் ஒரு ஷேப்பாக தான் இந்த இந்த ரோட்டில் இருக்கிற காணிகள் எல்லாம் முன்னுக்கு வீ கடையும் பின்னுக்கு வீடுமாக இருக்கின்றது. இந்த காணியை பற்றிய தகவல்களை தெரிஞ்சு கொள்ள வேணும்னு சொன்னால் இந்த நம்பருக்கும் தொடர்பு கொள்ளலாம். இந்த திரையில் தெரியிற நம்பருக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இந்த காணியின் பிளான் ஆவணங்கள் எல்லாம் சரியான முறையில் இருக்கின்றது.